அரபு கண்ட்ரியில் இப்போ எல்லா இடத்துலையும் இப்போ குளிர் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த குளிர் நேரத்தில் புதுசாக வரவங்க சில விஷயங்கள் பண்ணக்கூடாது, சில விஷயங்கள் பண்ணணும். அதில் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதிகமாக அந்த குளிரில் வந்து எல்லாம் யூஸ் பண்ணுறது ஹீட்ரு யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஹீட்ரு யூஸ் பண்ணுறது தப்பு கிடையாது, ஆனால் அது லிமிட்டாக நம்ம யூஸ் பண்ணணும். அந்த ஹீட்டரை ஆன் பண்ண பக்கத்தில் எதுவுமே எரியிற பொருளோ ஃபயர் ஆகிற பொருளோ எதுவும் பக்கத்தில் வைக்கக்கூடாது. ஏன்னா அதில் ஹீட்டே ரொம்ப அதிகமாக வரும். அப்போ நம்ம அது பக்கத்தில் இந்த எரியிற பொருள் மாதிரி நம்ம ஃபோனோ பேப்பரோ எதுவுமே வைக்கக்கூடாது. அப்படி வச்சா அதுக்கு ஃபயர் ஆகிறதுக்கு ரொம்ப அதிக வாய்ப்பு இருக்குது. ப்ளக்கும் நல்லா இருக்கான்னு அதை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஹீட்டரை டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிக நேரம் யூஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவு நீங்கள் தூங்க போகிறதுனாவே அந்த ஹீட்டரை ஆஃப் பண்ணிட்டா எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்காமல் நம்மளை பாதுகாத்துக்கலாம் அந்த ஒரு விஷயத்தில். ரெண்டாவது, நம்ம ஊரில் மாதிரி கறிக்கட்டை இது மாதிரி இலைய வச்சு அதில் கொளுத்தி அது புகை மாதிரி வரும். அந்த புகை இங்கே யாருமே அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. இங்கே பொறுத்தவரை ரூமு வீடு வந்து வென்டிலேஷன் எதுலேயுமே இருக்காது. எல்லாமே ரொம்ப வென்டிலேஷன், அதாவது வெளியில் உள்ள காற்று உள்ளே வர்றதுக்கு ரொம்ப இதாகும். அதே மாதிரி உள்ளே உள்ள காற்று வெளியில் போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால இது மாதிரியும் நிறைய அரபு கண்ட்ரியில் கேசஸ் பதிவாகும். விஷயத்தை பண்ணையில் மூச்சு திணறி நிறைய பேர் இறந்து போனவங்களும் இருக்காங்க. தப்பை யாரும் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவு குளிர் நேரத்தில் நீங்கள் ஷூ, சாக்ஸு, அதே மாதிரி கை க்ளோஸு, ஜாக்கெட்டு இதெல்லாம் போட்டு நீங்கள் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டா ஈஸியாக நம்ம கடந்து வந்துடலாம். அரபு கண்ட்ரியில் உள்ள உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.